ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. பாறை மீன் குழம்பு. பாறை மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பீஸ் எடுத்து வச்சிருக்கேன் பொரிக்கிறதுக்கு. கொஞ்சம் தலையெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்டான முறையில் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க, வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தா வாங்க, மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு சும்மா தக தகன்னு கொதிக்குங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். சுட சுட சோத்துல வாழையில போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மீனை ஃப்ரை பண்ணிடலாம். சூப்பராட்டு மீன் குழம்பு ரெடிங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு.